அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சினேகா வேத மந்திரமாக எண்ணற்ற ரசிகர் ரசிகைகளின் நெஞ்சங்களை உலுக்கிக் கொண்டிருக்கும் வசீகர பெயர். துபாயில் நடைபெற்ற ஸ்டார் நைட் ஷோ பார்க்க சென்றபோது இயக்குனர் ஃபாசிலின் பார்வையில் சினேகா பட அதுவே அவரது சினிமா வாழ்க்கைக்கு திருப்புமுனையாக அமைந்துவிட்டது. வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக சினேகா அவர்களை சந்தித்து நேர்காணல் செய்ததிலிருந்து உங்களுக்காக. தமிழில் என்னோட முதல் படம் விரும்புகிறேன். சுசி கணேசன் இயக்கத்தில் பிரசாந்துடன் நடித்தேன். தமிழில் அதுவும் ஒரு புதுமுகத்துக்கு இந்த அளவில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறத நினச்சி ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன். இதுக்கு முக்கிய காரணம் இயக்குனருக்கு என் மேலே இருந்த நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, என்னால் இந்த கேரக்டரை பண்ண முடியுங்கிற நம்பிக்கையும் தான் அவர் கொடுத்தார். நான் முதன் முதலாக நடித்த விரும்புகிறேன் படம் 11வது படமாக வெளியானது. ஆரம்பத்தில் நடிப்பை பொழுதுபோக்காக தான் ஆரம்பித்தேன். என்னோடய நடிப்பை பார்த்துட்டு எனக்குன்னு நிறைய ரசிகர்கள் உருவானார்கள். எல்லாத்துக்கும் மேலே தயாரிப்பாளரோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு படம் திரைக்கு வரணும்னா எத்தனை எத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நடிப்பை என்னோட லட்சியமாக்கிக்கிட்டேன். நல்ல கதைகளில் நடித்தாதான் ரசிகர்களோட மனதில் இடம் பிடிக்க முடியும். நடிப்புங்கிறது சும்மா வந்து போகிற மாதிரி இல்லாமல் ஒரு அழுத்தமான கதாபாத்திரமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். நான் நடிக்கிற படங்களில் என்னை மட்டுமே பார்க்க மாட்டேன், எல்லாரையும் பார்ப்பேன். எனது பலம் என் குடும்பம், தன்னம்பிக்கை, நேர்மை. என்னோட பலவீனம் ரொம்ப கோபப்படுவேன். யாராவது பாவமாக பேசினா உடனே மனசு இறங்கிடுவேன். சின்ன சின்ன விஷயங்களில் கோபப்பட்டாலும் யார் கூடவும் சண்டை போட மாட்டேன். எனக்கு எல்லா கதாபாத்திரங்களும் பிடிக்கும். நடிகர் திலகத்தை எடுத்துக்கிட்டால் அவர் நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. காரணம், அவர் இப்படித்தான்னு தனக்குள்ள ஒரு வட்டம் போட்டுக்காதது தான். நடிப்புன்னு வந்துட்டால் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும். என்னை நம்பி எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதை நான் உள்வாங்கி உணர்ந்து நடிக்கக்கூடிய பக்குவம் என்கிட்ட இருக்குது. அதனால தான் பார்த்திபன் கனவு படத்தில் எல்லாரும் பேசும்படியாக ஒரு சத்யாவாக என்னால் நடிக்க முடிஞ்சது. அடிபட்டு நான் மருத்துவமனையில் இருந்தப்போ சினேகாவால் இனி நடிக்க முடியாது, அவங்க திரையுலக வாழ்க்கை அவ்வளவுதான்னு என்னை பற்றி பலவிதமாக வதந்திகள் வந்தது. அந்த சமயத்தில் தான் பார்த்திபன் கனவு இயக்குனர் கரு பழனியப்பன் என்னிடம் வந்து கதையை சொல்லி நடிக்கும்படி கேட்டார். எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயம் உன்னால் நடக்க முடியும், இந்த படத்திலையும் நடிக்க முடியும் என்று நம்பிக்கை தந்தார். அதுபோலவே நான் குணமடைந்து நடித்த அந்த படமும் வெற்றி படமாகிவிட்டது.
இன்றைய சூழலில் திருமணமின்றி வாழ்ந்துவிட முடியும் என்பது படித்த பெண்களின் கருத்து. இது தவறு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்குது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருத்தரோட ரத்தத்திலையும் ஊறிப்போன ஒரு விஷயம். ஒரு சிலர் இதிலிருந்து வித்தியாசப்படுறாங்கன்னா அது அவங்க மனநிலையை பொறுத்தது. திருமணங்கிறது பெண்ணுக்கு எந்த அளவு அவசியம்னு அவங்க தான் தீர்மானிக்கணும். என்ன தான் கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்க நம்ம கூட இருந்தாலும் எல்லாமே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறது திருமண பந்தத்தால் கிடைக்கிற வாழ்க்கை துணை மட்டுமே. காதல் திருமணத்தை எடுத்துக்கிட்டால் ஏதோ ஒரு அவசரத்தில் வேகப்பட்டு செய்துக்கிறாங்க. காதலிச்சதுக்கு அப்புறமா பெரிய பெரிய விஷயங்களில் விட்டு கொடுத்து போனால் அவங்க கல்யாணத்துக்கு பின்னால் சின்ன சின்ன விஷயங்களில் ஈகோ பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்பாட்டு திருமணத்திலையும் கல்யாணத்தை முடித்தா போதுங்கிற எண்ணத்தில் சரியாக பேசாமல் அவசரமாக முடிக்கிறாங்க. இதனால் பின்னால் கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு அதிகம். காதல் ஏற்பாடு ரெண்டு திருமணத்திலையும் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ரெண்டுமே சிறந்தது தான். பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா ரெண்டு திருமணத்திலையும் கணவன் மனைவிக்கிடையில் சரியான புரிதல், விட்டு கொடுத்து அனுசரித்து போகிற தன்மை இருக்கணும். கல்யாணம் எப்படி நடந்தால் என்ன, வாழ்கிற முறைதான் முக்கியம். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமணம்தான் பொறுப்புணர்ச்சியை தருகிறது. பெண்களுக்கு தாய்மையையும் அம்மா என்கிற உலகின் முதன்மையான பட்டத்தையும் திருமணம்தான் பெற்றுத்தருகிறது. சாதாரண பெண்ணுக்கு மனைவி எனும் அந்தஸ்தை திருமணம் தருகிறது. அந்த மனைவி என்பவளுக்கு சமூகம் சுமங்கலி எனும் பட்டம் தருகிறது. இந்த பெருமையெல்லாம் சேர்ந்து பெண்மைக்கு முதலிடம் கிடைக்கச் செய்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு வரப்போகிற துணை அழகாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு எந்த எதிர்பார்ப்பையும் மனசில் நிறைச்சிக்க கூடாது. பின்னால் அது மாதிரி கிடைக்காம போயிட்டா அது யாராலையுமே தாங்கிக்க முடியாது. அந்த ஏமாற்றமே அவங்கள ஒரு மனநோயாளியாக ஆக்கிடும். எனக்கேற்ற துணை நிச்சயம் எங்கேயாவது இருப்பார். எப்போ எந்த சமயத்தில் எப்படி கிடைக்கணுமோ அப்போது நிச்சயமாக கிடைப்பார். அதனால் என்னோடய மனசில் என்னோடய வருங்கால கணவரை பற்றின எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.